இயேசுவின் சீடருள் ஒருவனும் அவரை காட்டிக் கொடுக்க இருந்தவனுமான யூதாஸ் இஸ்காரியோத்து இந்த தைலத்தை முன்னூறு தெனாரியத்திற்கு விற்று அப்பணத்தை ஏழைகளுக்கு கொடுத்திருக்க கூடாதா என்று கேட்டான். யூதாஸ், உம் கணக்கு சரி, கணிப்பு தவறு. தைலம் பூசுவதை ஆண்டவர் தன் அடக்கத்தின் நினைவாக அன்போடு அனுமதிக்கிறார். நீர் தைலத்தின் அடக்க விலை பற்றி ஆய்வு செய்து கொண்டிருக்கிறீர். ஐந்து அப்பம் அதிகபட்சம் ஐந்து பேருக்கு பகிரலாம். கணக்கு சரி, கணிப்பு தவறு. கடைசியில் வேலைக்கு வந்தவனுக்கு குறைவான ஊதியம். கணக்கு சரி. முதலானோர் முதலாவர், கடைசியானோர் கடைசியாவர். கணக்கு சரி. ஏழை கைம்பெண் இரண்டு காசு போட்டாள். எனவே குறைவாக கொடுத்தவள் அவளே. கணக்கு சரி. கணக்கு அவசியமே. ஆனால் வாழ்வின் எல்லா விஷயங்களிலும் கணக்கு பார்த்தால் கணக்கில் ஈவு இரக்கம் இல்லாமல் போனால் பிணக்குகளும் பிரிவினைகளுமே மீதமிருக்கும். வாழ்க்கை கணக்கில் எண்கள் சரியாயிருந்தால் போதாது, எண்ணங்கள் சரியாக இருக்க வேண்டும். இடஒதுக்கீடு, பெண்கள் குழந்தைகளுக்கான முதலிடம், பின்தங்கியோருக்கு முன்னுரிமை, ஒடுக்கப்பட்டோரின் தலைமை, வஞ்சிக்கப்பட்டோருக்கான வாய்ப்புகள், இன்றியமையாத இலவசங்கள், ஏழைகளுக்கான ஆதார திட்டங்கள் கணக்காய் அல்ல, கடவுளின் கனிவோடு பார்க்க வேண்டியவை. கரிசனையும் கனிவும் கருணையும் கர்த்தரின் பார்வையும் இருந்தால் மட்டுமே சில கணக்குகளுக்கு சரியான விடை கிடைக்கும்.